Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஆனந்த் கார்த்திகை வேலை விட்டு தூக்கிடுவாங்க. அதை பார்த்த தொழிலாளர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு சப்போர்ட்டாக பேசுவாங்க. நாங்களும் இந்த வேலையை விட்டு போயிடுறோம் சார் அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆனந்த், என்ன என்னை மிரட்டி பார்க்க பார்க்குறீங்களா? நீங்கள் இல்லைன்னா இந்த வேலை எதுவுமே நடக்காதா? நீங்கள் என்ன வேலையை விட்டு போகிறேன்னு சொல்கிறது? நானே உங்களை வேலையை விட்டு தூக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. அதை கேட்ட எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஷாக்காகி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ அருண் வந்து ஆனந்த் தனியாக கூப்பிட்டு, இங்கே பாரு, நீ கார்த்திகை பழி வாங்குறன்றதுக்காக என்ன வேலை பண்ணிகிட்ருக்க? நீ பாட்டுன்னு எம்ப்ளாயீஸ் எல்லாருமே வேலை விட்டு தூக்குறேன்னு சொல்கிறீ அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ஆனந்த் வந்துட்டு, எனக்கு கார்த்திக் ஜெயிக்கக்கூடாது, அவன் தோக்கணும், அதுக்காக நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன் அப்படின்வாங்க. அதுக்கு அருண் வந்துட்டு, இங்கே பாரு, நம்ம ஏற்கனவே நிறைய வேலை எடுத்திருக்கோம், அது எல்லாத்தையுமே பண்ணி கொடுக்கணும். இவங்க இல்லாமல் நம்மளால் எப்படி பண்ண முடியும்? கார்த்திக்கை பழி வாங்குறத அப்புறம் கூட பார்த்துக்கலாம், நமக்கு லாஸ் ஆகாமல் இருக்கணும், அதுதான் முக்கியம். நீ பாட்டுன்னு இவங்களை தூக்கிட்டேன்னு வச்சுக்கோ, நம்ம கம்பெனிக்கு தான் கெட்ட பேர் வரும். அதனால நல்லா யோசிச்சு ஒரு முடிவெடு. இப்போ நமக்கு வேலை தான் முக்கியமே, கார்த்திக்கை நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம் என்ன அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. இப்படி இந்த ப்ரோமோ எண்டாகும். Thank you.